Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? மயில்சாமி வீட்டை விட்டு கிளம்பும் போது மூத்த மக, அப்பா தினமும் கஞ்சி சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இன்னைக்காச்சும் காய்கறி போட்டு குழம்பு வைக்க சொல்றீங்களா அம்மாவை அப்படின்னு கேட்டா. சின்னவன், அப்பா சோத்துக்கு அப்பளம் வேணும் அப்படின்னு சொன்னான். மனைவியும் வீட்டை விட்டு கிளம்பும்போது, என்னங்க அரிசியை தவிர ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொன்னான். இப்படி எல்லாருடைய காரியத்தையும் மனசுல போட்டுக்கிட்டு என் பிள்ளைங்களுக்கு அன்றாட போடுற சாப்பாட்டுல கூட திருப்தி கொடுக்க முடியாத ஒரு அப்பாவா நான் இருக்கிறேனே, இன்னைக்கு எப்படியாவது இந்த கரும்பெல்லாம் கரும்பாலையில போட்டு வர அந்த பணத்துல பிள்ளைங்களுக்கு வேண்டியது வீட்டுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு யோசனையோட அந்த கரும்பாலைக்கு போன மயில்சாமிக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. காரணம், வாச வரைக்கும் ஏகப்பட்ட வண்டி நின்றுட்டு இருந்துச்சு. ஒண்ணுமே புரியல. தான் ஊர்ல மொத்தமே இருபது பேர் தான், அந்த இருபது வண்டியில நிக்கணும், இன்னைக்கு எங்க இருந்து வந்துச்சு இவ்வளவு வண்டி அப்படின்னு யோசிச்சுட்டே பக்கத்துல போய் பார்த்தாரு மயில்சாமி. தான் ஊரை சேர்ந்தவங்க யாருமே இல்லை. தான் ஊரை சேர்ந்தவங்க யாராவது இருக்காங்களான்னு சுத்தி முத்தி பார்க்கும்போது தான் தலையில அடிச்சுக்கிட்டே அழுதுகிட்டு வந்தாரு வெள்ளையன். தான் ஊரை சேர்ந்தவர் தான், கொஞ்சம் வயசுல மூத்தவர். அண்ணா என்னாச்சு, ஏன் அழுவுறீங்க அப்படின்னு அவரை பார்த்து மயில்சாமி கேட்டாரு. வெள்ளையன் தலையில அடிச்சுக்கிட்டே அழுதுகிட்டு தலையில கட்டியிருந்த தலைப்பாயை எடுத்து உதிரி கண்ணை தொடச்சிக்கிட்டு, அடேய் போன முறை ஒரு கிலோ எட்டு ரூபான்னு வாங்கினாங்க, இந்த முறை நாலு ரூபா கேட்குறானுங்க, வவுத்துல என்னத்தை போட்டுக்கிறது, ஈர துணியவா அப்படின்னு நெஞ்சில அடிச்சுக்கிட்டு தலையில அடிச்சுக்கிட்டும் அழுதுகிட்டே ஒரு ஓரமா போய் உட்கார்ந்துட்டார். மயில்சாமிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. என்ன சொல்றீங்கண்ணா, நாலு ரூபாயா அப்படின்னு மயில்சாமி திரும்பவும் கேட்டார். பக்கத்துல வண்டிக்காரு, ஆமாங்க நானும் கேள்விப்பட்டேன், என்ன பண்றது அப்படின்னு எல்லாருமா பேசிட்டு இருக்கும்போது தான் அந்த கருப்பு கலர் கருப்பு கண்ணாடியோட கூட ஒரு கார் வந்துச்சு. டிரைவர் சீட்ல இருந்தவர் வண்டியை எப்படியாவது உள்ள கொண்டு போக முயற்சி பண்ணாரு, போக முடியல. அந்த வண்டியில சேத்தன் இருந்தாரு. ஆமா, இந்த கரும்பாலையோட சொந்தக்காரர் ஓனர் அவர்தான். சேத்தன் டிரைவர் கிட்ட சொன்னாரு, கண்டிப்பா இந்த பக்கம் போக முடியாது, நீங்க பின்வாசல் வழியா என்னை கொண்டு போங்க. என்னை கொண்டு போய் விட்டுட்டு அங்க ஒரு வயசானவர் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காரு பாருங்க, அந்த மூணு பேரும் எதையோ சொல்லி பேசிக்கிறாங்க, அவங்களாம் என்ன பேசிட்டு இருக்காங்க, இவ்வளோ வண்டி எங்க இருந்து வந்துச்சு, என்ன விஷயம் எல்லாம் எனக்கு கொஞ்ச நேரத்துல தெரியணும், என்ன டிரைவர் நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சேத்தன் கேட்டார். கண்டிப்பா சார், உங்களை விட்டுட்டு எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு வந்து உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் தன்னுடைய எஜமானனை பின்பக்க வாசல் வழியா கொண்டு போய் கம்பெனிக்குள்ள விட்டுட்டு திரும்பவும் வந்து அங்க பேசிட்டு இருக்கிற காரியத்தெல்லாம் விசாரிச்சார். தான் புரிந்து கொண்ட அளவுக்கு அந்த விஷயத்தை திரும்பவும் எடுத்துட்டு போய் சேத்தன் கிட்ட சொல்றதுக்காக வண்டியில ஏறிக்கிட்டு அதே பின்வாசல் வழியா போனார். சேத்தன் அங்க தன்னோட ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தார். உள்ள வந்த டிரைவர் சார் அப்படின்னு குரல் கொடுத்தோன்னே, வாங்க வாங்க வெங்கடேஷ், என்ன ஆச்சு, அங்க என்ன பேசிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோ வண்டி என்ன விஷயம் அப்படின்னு கேட்டார். சார், நம்ம கரும்பாலைக்கு எப்பவுமே இந்த ஊரை சேர்ந்து இருபது பேர் தான் வந்து வித்துட்டு இருந்தாங்க. இந்த முறை வெளியே பக்கத்துல அக்கத்துல எல்லாம் இதை கேட்டுட்டு ஒரு கிலோ எட்டு ரூபாய் பரவாயில்லையேன்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த முறை விற்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க. அதனால யாரோ சூப்பர்வைசர் விலைய நாலு ரூபான்னு பேசியிருக்கிறாரு. அதனால விவசாயிங்க அழுகுறாங்க, நாங்க எப்படி விற்கிறது, நாங்க என்னத்தை சாப்பிட்றதுன்னு புலம்புறாங்க சார் அப்படின்னு சொன்ன உடனே, ரொம்ப thanks Venkatesh, நீங்க போங்க, நான் பேசிக்கிறேன் அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட இன்டர்காம் வழியா ஆஃபீஸில் இருக்கிற முக்கியமானவங்களெல்லாம் கூப்பிட்டாரு. கொஞ்ச நேரத்தில் அவரோட டேபிளை சுற்றிலும் ஹெச்ஆர், மேனேஜர், சூப்பர்வைசர் எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாரையும் பார்த்து கேட்டாரு சேத்தன், இந்த கம்பெனியில என்ன நடக்குது அப்படின்னு கேட்டார். என்ன சார், ஒன்றும் இல்லையே, எல்லாம் நல்லா தானே போயிட்டுருக்கு அப்படின்னு மேனேஜர் சொன்னார். அப்படியா, நான் கேள்விப்பட்டேன் ஏதோ கரும்பு விலை இப்போ கொஞ்சம் குறைச்சி வாங்குற மாதிரி அப்படின்னு கேட்டார். உடனே சூப்பர்வைசர், ஆமாம் சார், இந்த முறை நிறைய பேர் வந்து விற்க வந்திருக்காங்க, அதனால தான் நமக்கு ஒரு லாபமாக இருக்கட்டுமேன்னு நாலு ரூபாய்க்கு எடுக்கலான்னு இருக்கிறோம் சார் அப்படின்னு சொன்னார். இதை யாரை கேட்டு நீங்கள் முடிவு பண்ணீங்க சூப்பர்வைசர் அப்படின்னு கேட்டார் சேத்தன். சார் நானே தான் சார். ஓ, உங்களுக்கு அவ்வளோ பவராக இருக்கா, ஓகே. ஆ மேனேஜர், இவரோட சம்பளத்தில் இந்த வாட்டி ஒரு பத்தாயிரம் ரூபாய் குறைச்சி கொடுங்க என்ன அப்படின்னாரு. சார், ஏன் சார், எனக்கு எதுக்கு சார் பனிஷ்மெண்ட்டு, நான் கம்பெனிக்காக தானே செஞ்சேன் அப்படின்னு சூப்பர்வைசர் சொன்னார். இதை கேட்ட சேத்தன், எதுப்பா ஒரு ஏழைங்க கிட்ட சுரண்டி நான் பணக்கார ஆகணும்னு ஆசைப்பட்டேன்னு உங்ககிட்ட சொன்னேன்னா என்ன அப்படின்னு பதிலுக்கு சேத்தன் கேட்டார். ஒன்றும் சொல்ல தெரியாம சூப்பர்வைசர் முழிச்சார். இங்க பாருங்க, நான் இந்த கம்பெனியை வாங்கும்போது எல்லா எம்ப்ளாயிங்களையும் நிறுத்திட்டு புது எம்ப்ளாயி போட எனக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்காது. நான் ஏன் உங்களை அப்படியே வச்சுக்கிட்டேன்னா, நீங்க ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸோட இருக்கீங்க, ரெண்டாவது இந்த ஊரை பத்தி இந்த பிஸ்னஸை பத்தி ரொம்ப தெளிவா இருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா உங்ககிட்ட இருக்கிறது தெளிவு இல்லை, வேற காரியம், லாபத்தை மட்டும் பார்க்க நினைக்கிறீங்க. இன்னொரு பக்கம் விவசாயிங்களோடையும் நீங்க கவனிக்கணும் இல்லையா, அவங்க உங்க ஊரை சேர்ந்தவங்க சார் அப்படின்னு சேத்தன் எடுத்து சொல்லிட்டு, கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க, நான் ரெடி ஆயிடுறேன். எல்லா விவசாயியும் அந்த கான்ஃபரன்ஸ் ரூமுக்கு வந்திருக்கணும், நான் அவங்கக்கிட்ட டைரெக்டாக பேசணும் அப்படின்னு சேத்தன் சொன்னார். மேனேஜர் ஓகே சார் அப்படின்னு சொன்னார். ஹெச்ஆரை பார்த்துட்டு, நீங்கள் தான் ஹெச்ஆரா? நீங்கள் கம்பெனிக்குள்ளே வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் ஹெச்ஆர் இல்லை, நம்மக்கிட்ட பிஸ்னஸ் டீலிங் வச்சுக்கிறவங்களுக்கு ஹெச்ஆர் அப்படின்னு கொஞ்சம் கோவமாக காட்டமாக சொன்னார். ஹெச்ஆர் சார் ஓகே சார் அப்படின்னு சொன்னார். போங்க, அவங்கவுங்க வேலையை புரிஞ்சு செய்யுங்க அப்படின்ட்டு தன்னுடைய அந்த ஹாலுக்கு வர்றதுக்கு ரெடியானார் சேத்தன். கொஞ்ச நேரத்தில் அந்த ஹாலில் வந்தோடனே எல்லா விவசாயியும் அங்கே இருந்தாங்க. அவங்களுக்கு காஃபி ஸ்நாக்ஸ்னு தடபடலாக கவனிக்க ஆரம்பித்தாங்க. ஒன்றும் புரியாமல் விவசாயிங்க இது வரைக்கும் இப்படி ஒரு அனுபவம் இல்லாதனால நல்ல குளு குளுன்னு இருக்கிற அந்த அறையில் சந்தோஷமாக உட்காந்துக்கிட்டு ஏதோ தங்களுக்கு நடக்க போகிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க, மயில்சாமியும் உட்பட. அங்கே வந்த சேத்தன் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு அவங்க கிட்ட பேசினாரு. நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க, இந்த முறை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிலோக்கு பத்து ரூபாய் கொடுக்க சொல்லியிருக்கேன். அடுத்த முறையும் இந்த பத்து ரூபாயோ பத்து ரூபாய் விட அதிகமாகவோ தான் நான் கொடுப்பேன், கண்டிப்பாக உங்களுக்கு குறையாது விலை அப்படின்னு சொன்னு எல்லாரும் கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தொடர்ந்து சேத்தன், உங்களுக்கு நிறைய காரியங்களை என் கம்பெனி மூலமாக செய்ய போகிறேன். உங்களுக்காக மெடிக்கல் இன்சூரன்ஸ் மற்றும் உங்களுக்கு ஆக்சிடென்ட்டோ அல்லது விபத்தோ வேறு ஏதாவது ஒரு காரியத்திலேயோ உங்களுக்கு இழப்பீடு வந்தாலும் இன்சூரன்ஸ் மூலமாக நான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். பட் நீங்கள் எல்லாரும் எனக்கு மட்டும்தான் கரும்பு சப்ளை பண்ணணும். ஏன்னா உங்களை நம்பி தான் நான் புதிய டீலர்ஸ் எல்லாம் நான் தேட போகிறேன். என்னோட ஆடெல்லாம் நான் அதில் நம்பி தான் செயல்படுத்த போகிறேன். நீங்கள் என்னோட கை கோத்தீங்கன்னா நானும் நல்லா இருப்பேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சேத்தன் தெளிவாக சொன்னார். இதை கேட்ட எல்லா விவசாயிகளும் கண்டிப்பா கண்டிப்பா உங்களோட நாங்களும் இணைஞ்சுக்கிறோம் அப்படின்னு எல்லாரும் கரந்து உயர்த்தி குரலை எழுப்புனாங்க. ஆமாங்க, கண்ணீரோட முடிஞ்சு போயிடுமோன்னு நினைச்ச மயில்சாமிக்கு சேத்தன் சாரோட பேச்சு ஒரு உத்வேகமா இருந்துச்சு. பைபிள் என்ன சொல்லுது பார்க்கலாமா? லூக்கா ஆறு இருபத்தொன்னு, இப்போது அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள், இனி நகைப்பீர்கள். எஸ், இதுவரைக்கும் ஒருவேளை ஐயோ என் நிலைமை இப்படி ஆயிடுச்சேன்னு புலம்பி தவிச்சிட்டு இருந்தீங்களா சிஸ்டர், பிரதர்? குழந்தைங்க கூட ஒருவேளை அழுதுருப்பாங்க, எனக்கு இந்த படிப்பு வரலையே. கவலைப்படாதீங்க. வேதம் சொல்ற மாதிரி இனி வரப்போகிற நாட்கள் தேவன் உங்களை நகைக்கிறவர்களாய் மாற்றப் போகிறார். God bless you all.